Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா thandukeerai பொரியல் எப்படி பண்ணுறது அப்படி சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. இது எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டுட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதை கட் பண்ணி போட்டு 3 காஞ்ச மிளகாய் போட்டுட்டு கீரையை நம்ம கட் பண்ணி நல்லா 4-5 டைம் அலசி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம எவ்வளோ அலசினாலும் அந்த கீரையில் மண் இருக்கும். நம்ம நல்லா அலச அலச அந்த கீரை வந்துட்டு நல்லா க்ளீன் ஆகிடும். சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கீரைக்கு வந்துட்டு எப்பயுமே ஃபஸ்ட்டாக உப்பு போடாமல் நல்லா கீரை வந்துட்டு வெந்ததுக்கப்புறம் லைட்டாக ஆகிடும், குறைஞ்சிரும் சுருண்டி வந்து. அந்த டைமில் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. கீரைக்கு வந்துட்டு நம்ம மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. ப்ளஸ் என்னென்னா உப்பு நம்ம முன்னாடியே சேர்க்கக்கூடாது. கீரையில் இருக்க தண்ணியே நம்மளுக்கு வந்துட்டு நல்லா கீரை குக் ஆனதுக்கப்புறம் அந்த தண்ணி வந்துட்டு அதுவாக அப்சர்வ் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொருத்தவங்க தேங்காய் பூ போட்டு சாப்பிடுவாங்க, தேங்காய் திருவி போட்டு. உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி சும்மாவே தான் சாப்பிட போகிறோம். டேஸ்ட்டு உண்மைக்குமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for your வாட்சிங்.